Welcome back to RD Fitness Unlimited. எல்லாரும் ஜிம்முக்கு போக ஆரம்பிச்சிட்டோம். ஆனால் ஜிம்முக்கு போகிறேன் அப்படின்னாலே ஃபஸ்ட்டு நமக்கு தெரிய வேண்டியது பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் பைசப்ஸ் இப்படி வேணும் அப்படிங்கிறது தான் எல்லாருக்கும் ஆசையாக இருக்கும். ஆனால் எப்படி நம்ம ப்ராப்பராக பண்ணுறோம், பேசிக்காக ஒரு 4 ஒர்க் அவுட் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னா போதும், இனிஷியலாக ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். அந்த ஒர்க் அவுட் 4 தான் இப்போ நம்ம ஃபஸ்ட்டு 1 by 1 பார்க்க போகிறோம். பேசிக் 4 ஒர்க் அவுட்டில் பார்த்தீங்கன்னா பைசப்ஸில் ஃபஸ்ட்டு நம்ம பண்ண போகிறது பைசப்ஸ் பார்பல் கர்ல் தான் பண்ண போகிறோம். ஸோ இந்த பார்பல் கர்ல் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா நம்ம ஏற்கனவே ஒரு வீடியோவில் சொல்லியிருக்கோம் கிரிப் எப்படி பிடிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறோம். அதில் பார்த்தீங்கன்னா ஒயிட் கிரிப் பிடிக்க வேண்டாம், க்ளோஸ் கிரிப் பிடிக்க வேண்டாம், நீங்கள் நியூட்ரல் கிரிப் அப்படின்னு சொல்லியிருப்போம். இந்த லெவலில் வச்சு பிடிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறோம். சேம் டைம் நீங்கள் வந்து தரையிலேருந்து எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா உங்களோட பேக் ஸ்ட்ரெயின் ஆகும். அதனால் இந்த மாதிரி எல்லா ஜிம்லேயும் ஒரு பெஞ்ச் இருக்கும். ஸோ அந்த பெஞ்சில் அந்த ராடை செட் பண்ணி வச்சுக்கோங்க. அதிலிருந்து நியூட்ரல் கிரிப்பில் பிடிச்சிக்கோங்க. சேம் டைம் உங்களோட கட்டை விரல் வந்து முன்னாடி வந்து லாக் பண்ணிக்கோங்க. ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம் இப்படி வச்சு பண்ணக்கூடாது, அது ஓப்பன் ஆகி விழுந்து போயிடும் காலில். ஸோ ஃப்ரண்ட்டில் கட்டை விரலை வச்சு பிடிச்சிக்கோங்க. இந்த பொசிஷனில் பாடியை ஸ்ட்ரைட்டாக வச்சுக்கோங்க. இப்படி மேலே லிஃப்ட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ப்ரீத் அவுட் பண்ணி உங்களோட பைசப்ஸ் மசிலை ஸ்க்யூஸ் பண்ணணும். கீழே வரும்போது மசிலை ஸ்ட்ரெச் பண்ணணும். இப்போ ப்ரீத் இன்ஹேல் பண்ணணும், ப்ரீத் இன் பண்ணணும். அதாவது மசில் ஸ்க்யூஸ் பண்ணுறதுனா என்ன அப்படிங்கிறது ஒரு டவுட் இருக்கும். உங்களோட பைசப்ஸ் மசிலை டைட் பண்ணணும், இறுக்கி பிடிக்கணும். இப்படி இறுக்கி பிடிச்சி தூக்கணும். அப்போ ஆட்டோமேட்டிக்காக உங்களோட பைசப்ஸ் மசில் பார்த்தீங்கன்னா டைட் ஆகும். நீங்கள் நார்மலாக சும்மா தூக்குறது இறக்குறது அந்த மாதிரி இல்லாமல் மசில் கான்ட்ராக்ஷன் சொல்லுவோம். டைட் பண்ணி இந்த மாதிரி பண்ணும்போது பார்த்தீங்கன்னா உங்களோட ஆர்ம்ஸ் வந்து உங்களோட பாடியோட ஃப்ரீஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அதை எங்கேயுமே ஷேக் பண்ணாதீங்க. ஸோ இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு 15 ரெப்ஸ் பண்ணணும். இதை 3 செட்ஸ் பண்ணணும். ஒரு ஒரு செட்டுக்கு இடையில பார்த்தீங்கன்னா ஒரு 30 செகண்ட்ஸ்லேருந்து 1 மினிட் வரைக்கும் இனிஷியலாக ரெஸ்ட் எடுத்துட்டு பண்ணுங்க. நெக்ஸ்ட் ஒர்க் அவுட் பார்த்தீங்கன்னா தம்பிள்ஸ் பைசப்ஸ் கர்ல் தான் பண்ண போகிறோம். அதாவது தம்பிள் கர்ல்னு சொல்லுவோம், ஆல்டர்னேட் தம்பிள் கர்ல் தான் பண்ண போகிறோம். ஸோ இதுக்கு 2 தம்பிள்ஸ் எடுத்துக்கோங்க. ஸோ ஈக்குவலான வெயிட்டாக இருக்கட்டும், கம்மியான வெயிட் எடுத்துக்கோங்க. ஸோ இந்த மாதிரி பொசிஷனில் உட்காந்துக்கோங்க, பெஞ்சில் உட்காந்துக்கோங்க. ஸ்டாண்டிங் முக்கியம் இல்லை, பட் ப்ராப்பராக உங்களோட ஆர்ம்ஸு பாடி எல்லாம் ஸ்ட்ரெயிட்டாக இருக்கணும். இந்த பொசிஷனில் உட்காந்துட்டு சேம் பாடியோட இதை ஃப்ரீஸ் பண்ணிவிடுங்க. ஆர்ம்ஸை வெறும் ஃபோர் ஆர்ம் மட்டும்தான் நீங்கள் லிஃப்ட் பண்ணணும். உங்கள் எல்போவை பெண்ட் பண்ணிங்கன்னா போதும். மாற்றி மாற்றி ஆல்டர்னேட்டாக பண்ணணும். இதுவும் பார்த்தீங்கன்னா மேலே லிஃப்ட் பண்ணும்போது breathe out, breathe in, breathe out, breathe in. Dumbbell மேலே லிஃப்ட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா மசிலை ஸ்க்யூஸ் பண்ணுங்க. இப்போ ஸ்ட்ரெச் பண்ணுங்க.
அதாவது எப்படி ஸ்க்யூஸ் பண்ணுறது அப்படிங்கிறது ஒரு டவுட்டாகவே இருக்கும். ஸோ நார்மலாக நான் இப்படி தூக்கும்போது மசில் ஸ்க்யூஸ் ஆகாது, இறுக்கி தசை நசுக்காது. ஸோ இதை இந்த மாதிரி தூக்குறதை விட டம்பிள்ஸை இறுக்கி பிடிச்சிட்டு டைட்டாக கொண்டு வாங்க, ஹேண்டை மேலே கொண்டு வாங்க, டைட்டாக பொறுமையாக இறக்குங்க. Breathe out, breathe in, breathe out, breathe in. கூடவே பார்த்தீங்கன்னா மசிலை இறுக்கி தூக்கணும். டம்பிள்ஸை தூக்கும்போது விடும்போதும் டைட்டாக வச்சுட்டு ஸ்லோவாக இறக்குங்க. அவசரமாக இந்த மாதிரி பண்ணக்கூடாது. ஸோ பாடியோட ஒட்டி வச்சுக்கோங்க. Breathe out, breathe in, breathe out, breathe in. இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா இதுவும் ஒரு ஒரு சைடுக்கும் 15 நம்பர் பண்ணிக்கோங்க. ரைட்டில் 15 பண்ணுங்க, லெஃப்டில் 15 பண்ணிக்கோங்க. கம்மியான வெயிட் யூஸ் பண்ணிக்கோங்க. ஒரு ஒரு செட்டு முடிச்சதுக்கப்புறம் 30 செகண்ட்ஸ்லேருந்து ஒரு நிமிஷம் வரைக்கும் ரெஸ்ட் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் செகண்ட் செட், தேர்ட் செட்டு, 3 செட்டு பண்ணிடுங்க. தேர்ட் ஒர்க் அவுட் பார்த்தீங்கன்னா நம்ம கேபிள் கர்ல் தான், பைசப்ஸ் கேபிள் கர்ல் தான் பண்ண போகிறோம். இந்த மாதிரி ஒரு கேபிள் கிராஸ் மெஷின் இருக்கும், இல்லை பைசப்ஸ் கர்லுக்கு செப்பரேட்டாக ஒரு மெஷின் இருக்கும். அதில் லோ லெவலில் இந்த மாதிரி ஒரு ஸ்ட்ரெயிட் ராடை வச்சுக்கோங்க. இந்த மாதிரி வந்து பார்பல் ஸ்ட்ரெயிட்டான ஒரு ராடை ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. உங்கள் பாடியோட சேர்த்து ஆர்ம்ஸை வந்து ஃப்ரீஸ் பண்ணிவிடுங்க. ஸ்ட்ரெயிட்டாக நின்றுட்டு சேம் எப்படி நம்ம பார்பல் கர்ல் பண்ணோம், தம்பிள் கர்ல் பண்ணோமோ அதே போல் தான் கேபிள் கர்லும். 1, மேலே வரும்போது ப்ரீத் அவுட், கீழே வரும்போது ப்ரீத் இன். இதை பண்ணும்போதும் பார்த்தீங்கன்னா உங்களோட arms muscle, biceps muscle squeeze ஆகணும். இப்போ கீழே வரும்போது ஸ்ட்ரெச் பண்ணுங்க, ரிலீஃப் பண்ணுங்க. பொறுமையாக breathe out, breathe in, breathe out, breathe in. இந்த மாதிரி 15 நம்பர்ஸ் பண்ணிக்கோங்க. ப்ராப்பராக ஸ்லோவாக நிறுத்தி பண்ணுங்கள். கம்மியான வெயிட் யூஸ் பண்ணிக்கோங்க. அதிக வெயிட் ஃபஸ்ட்டில் போட வேணாம். போஸ்டர் கரெக்டாக வரல அப்படின்னா கடைசி வரைக்கும் அப்படியே நம்ம ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருப்போம். ஸோ ஃபஸ்ட்லேயே நீங்கள் ஸ்டெடியாக நின்றுட்டு இந்த மாதிரி ப்ராக்டிஸ் பண்ணிவிட்டு 15 நம்பர்ஸ் பண்ணிக்கோங்க. 12லேருந்து 15 பண்ணிக்கோங்க. 12 பண்ண முடியுதுக்கு மேலே பண்ண முடியலன்னா 12 நம்பர்ஸ் பண்ணிவிடுங்க. 3 செட்ஸ் பண்ணிக்கோங்க. இதுவும் 30 செகண்ட்ஸ்லேருந்து 1 மினிட் ரெஸ்ட் எடுத்துட்டு 3 செட்ஸ் கம்ப்ளீட் பண்ணுங்கள். ஸோ லாஸ்ட் ஒர்க் அவுட் பார்த்தீங்கன்னா பைசப்ஸ் வந்து தம்பிள் வச்சுட்டு கான்சன்ட்ரேஷன் கர்ல் அப்படின்னு சொல்லி பண்ண போகிறோம். ஸோ இதை பண்ணுறதுக்கு ரொம்ப கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். ரொம்ப கம்மியான தம்பிள்ஸ் வெயிட் எடுத்துக்கோங்க. ரொம்ப அதிக வெயிட்லாம் வேணாம். ஒரு 2.5, 5 kg அந்த லெவலில் வச்சுக்கோங்க. இந்த பொசிஷனில் வந்துட்டு உங்களோட ஆர்ம்ஸை வந்து உங்களோட தைஸில் சப்போர்ட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி வந்து லெக்கை வந்து பக்கத்தில் வச்சு அதில் கொண்டாந்து சப்போர்ட் பண்ணிக்கோங்க. ஹேண்ட் வெர்டிக்கலாக ஸ்ட்ரெயிட்டாக வச்சுக்கோங்க. இதில் உங்களோட எல்போவை மட்டும் ஃபோல்டு பண்ணி மேலே கொண்டு வாங்க. சேம் அதே போல தான் இதில் மேலே வரும்போது மசில், பைசப்ஸ் மசில் ஸ்க்யூஸ் பண்ணணும். கீழே வரும்போது ஸ்ட்ரெச் பண்ணணும், ரிலாக்ஸ் பண்ணுங்கள். Breathe out, breathe in, நல்லா மூச்சை விடணும், அழுத்தி பிடிக்கணும் பைசப்ஸை. அதே போல் மூச்சை இழுக்கணும், கீழே ரிலாக்ஸ் பண்ணணும். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்லோவாக கான்சன்ட்ரேஷனோடு பண்ணுங்கள். வேறு ஆர்ம்ஸ் எங்கேயுமே இந்த மாதிரி இப்படி இப்படிலாம் காலோட சேர்த்து ஆட்டுறது அந்த மாதிரி ஷேக்கெல்லாம் பண்ணாமல் ப்ராப்பராக இந்த பொசிஷனில் உட்காந்துக்கோங்க. தைஸ் கொண்டு வாங்க, தைஸ் பக்கத்தில் கொண்டாந்து இந்த நீயை கொண்டாந்து சப்போர்ட் பண்ணிக்கோங்க. தைஸில் நீ சப்போர்ட் ஆகணும். இங்கே வந்துட்டு வெறும் இந்த எல்போ மட்டும்தான் பெண்ட் ஆகணும், வேறு எந்த மசில் ஆக்டிவேஷனும் இருக்கக்கூடாது. வெறும் பைசப்ஸ் மட்டும்தான் தெரியணும். ஒவ்வொரு நம்பர் பண்ணும்போதும் மசிலை ஸ்க்யூஸ் பண்ணுங்க, டைட் பண்ணி தம்பில் ரைஸ் பண்ணுங்க, ஸ்லோவாக ஸ்ட்ரெச் பண்ணுங்க. ஸோ இதுவும் 12லேருந்து 15 நம்பர்ஸ் பண்ணிக்கோங்க. ஒரு செட்டு முடிச்சதுக்கப்புறம் 30 செகண்ட்ஸ்லேருந்து ஒரு நிமிஷம் ரெஸ்ட் எடுத்துக்கோங்க. 1 மினிட் ரெஸ்ட் எடுத்ததுக்கப்புறம் திரும்ப செகண்ட் செட் பண்ணுங்கள், தேர்ட் செட் பண்ணுங்கள். இந்த பேசிக்கான ஒரு 4 biceps ஒர்க் அவுட் இருந்தால் போதும். நீங்கள் ஒரு டச் விட்டுட்டு வந்து திரும்ப எகைன் ஸ்டார்ட் பண்ணாலும் வேறு வேறு ஒர்க் அவுட்ஸ் வேரியேஷன்லாம் பண்ண தேவையில்லை. இந்த பேசிக் 4 ஒர்க் அவுட்ஸ் பண்ணிங்கனாலே சூப்பராக பைசப்ஸ் வந்து திரும்பவும் டோன் ஆக ஆரம்பிக்கும். பிகினராக இருந்தாலும் இந்த லெவலில் நீங்கள் ஆரம்பிச்சிங்கனாலே கரெக்டாக இருக்கும். ஸோ இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இந்த வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா இப்போவே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ஹிட் பண்ணிக்கோங்க. Love you all. Thank you, thank you so much.